வணக்கம் நண்பர்களே, Muthu Stories Tamil-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு நிமிஷத்துல ஒரு சின்ன ஆனா மனசுக்கு நிறைவான கதை கேட்கலாமா? வாங்க போகலாம். ஒரு ஊர்ல ராமுன்னு ஒரு பையன் இருந்தான். அவன் தினமும் ஸ்கூலுக்கு நடந்து போவான். ஒரு நாள் வழியில ஒரு சின்ன அணில் குட்டி கால்ல அடிபட்டு நகர முடியாம தவிச்சிட்டே இருந்துச்சு. ராமுவுக்கு அதை பார்த்ததும் ரொம்ப கஷ்டமா போச்சு. உடனே தன்னோட ஸ்கூல் பேக்ல இருந்த சின்ன துணியை எடுத்து மெதுவா அந்த அணில் குட்டிய சுத்தி வீட்டுக்கு தூக்கிட்டு போனான். வீட்ல அம்மா உதவியோட அணில் குட்டியோட காலுக்கு சின்னதா கட்டு போட்டான். தினமும் அதுக்கு பழம், தண்ணி எல்லாம் வச்சான். கொஞ்ச நாள்ல அணில் குட்டி நல்லா குணமாகி துள்ளி குதிக்க ஆரம்பிச்சது. ஒரு நாள் காலையில ராமு அந்த அணில் குட்டியை பக்கத்துல இருந்த மரத்துக்கிட்ட கொண்டு போய் விட்டான். அது கீச் கீச்னு நன்றி சொல்ற மாதிரி கத்திட்டு மரத்துல ஏறி ஓடிருச்சு. ராமுவுக்கு மனசுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். சின்ன உதவி செஞ்சாலும் அது எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு அன்னைக்கு அவன் புரிஞ்சுகிட்டான். பாத்தீங்களா நண்பாஸ், சின்ன சின்ன உதவிகள் கூட பெரிய சந்தோஷத்தையும் நல்ல மாற்றத்தையும் கொண்டு வரும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Muthu Stories Tamil-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.